rachithamahalakshmiயின் குழப்பமான பதிவு, ரசிகர்களை ஏமாற்றுகிறாரா? விஜய் டிவியின் பிரபல நடிகை rachithamahalakshmi தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ள ஒரு புகைப்படம் அவரது ரசிகர்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. மருதாணியிட்ட கைகளுடன் ஊஞ்சலில் அமர்ந்திருக்கும் அந்த புகைப்படம் அவர் மறுமணம் செய்ய போகிறார் என்ற யூகங்களை உருவாக்கியுள்ளது. ஆனால் இது உண்மையா அல்லது வெறுமனே விளம்பர நோக்கத்துக்காக rachitha ரசிகர்களை ஏமாற்றுகிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. நடிகை rachitha நடிகர் தினேஷுடன் தனது திருமண பந்தத்தை முறித்து கொண்ட பிறகு தனது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து எந்தவித தகவலையும் பகிரவில்லை. இந்த நிலையில் அவர் ஒரு பதிவை பகிரும்போது ரசிகர்கள் அவரது வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்தை எதிர்பார்ப்பது இயல்பு. ஆனால் இது ஒரு புதிய சீரியல் அல்லது விளம்பரத்துக்கான படப்பிடிப்புக்காக இருக்க அதிக வாய்ப்புள்ளது. இதன் மூலம் தனது தனிப்பட்ட வாழ்க்கையை பயன்படுத்தி கவனத்தை ஈர்க்க rachitha முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. இந்த புகைப்படம் குறித்த பல்வேறு யூகங்கள் பரவி வரும் நிலையில் rachithamahalakshmi இதுவரை எந்தவித விளக்கத்தையும் அளிக்கவில்லை. இந்த மௌனம் ரசிகர்களின் ஆர்வத்தை தூண்டுவதற்காக அவர் திட்டமிட்டு செய்கிறாரோ என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. தனது ரசிகர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் அவர்களை குழப்பத்தில் ஆழ்த்துவது ஒரு பொறுப்பான நடிகையின் செயல் அல்ல என்று விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். பொதுவாக பிரபலங்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை பொதுவெளியில் விளம்பரத்துக்காக பயன்படுத்துவது அதிகரித்துள்ளது. ரச்சிதாவின் இந்த செயலும் அது போன்ற ஒரு உத்தியாகவே பார்க்கப்படுகிறது. அவரது இந்த மௌனம் தொடருமானால் அவர் ரசிகர்களின் உணர்வுகளுடன் விளையாடுகிறார் என்ற விமர்சனங்கள் மேலும் வலுப்பெறும். இது ஒரு விளம்பரமா அல்லது நிஜமான தனிப்பட்ட அறிவிப்பா என்பதை rachitha வாய் திறந்தால் மட்டுமே தெரிய வரும். அதுவரை இந்த யூகங்களும் குழப்பங்களும் தொடரும்.